கனிமணி சொல்லுங்க குருஜி நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க அங்க பண்டித ராமகிருஷ்ணரை தூக்கில போட போறாங்கல்ல அதை நீங்க பார்த்து பார்த்து எனக்கு சொல்லுங்க அது என்னன்னா இவ்வளவு சோகமான விஷயத்தை என் வாயால சொல்ல முடியாதுல்ல அட குருஜி நீங்க ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி வேணாலும் கெடுக்கலாம் ஆனா அதை நீங்க வெளியே சொல்லவே கூடாது சிஷ்யர்களா நீங்க சொல்லுவீங்க அவங்க கேட்பாங்க நான் பாப்பேன் எதை அவங்க முகத்தோட பாவனைய அப்ப அவங்க சோகத்தை தாங்க முடியாம கண்ணீர் வடிப்பாங்க அப்பதான் என்னுடைய மனசு சந்தோஷத்துல சாந்தி அடையும் கிளம்புங்க

ஆனா பாவம் இப்ப கடவுளுக்கு தான் தெரியும் அவர் எங்க போவாருன்னு கடவுளே ஒரு ராஜகுருவா இருந்தும் என்னால எதுவும் பண்ண முடியலையே ஆனா நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம்ல இது போகிற வயசா ஒரு நல்ல மனுஷன் இவ்வளவு சீக்கிரமா விட்டு போறது கடவுளே ஏன் இப்படி பண்ணுனீங்க கடவுளே குருஜி குருஜி இவ்வளவு சொல்லாதீங்க அப்புறம் யமராஜாவே மேல இருந்து கீழே வந்து உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாரு எப்படி நீங்க பண்ண பாவத்துக்குலாம் கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா ராத்திரி முழுக்க தூங்கலையாம் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடலையாம் சுத்தி வளைச்சு பேசுறத நிப்பாட்டிட்டு நேரா விஷயத்துக்கு வர சொல்றாங்க

பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு இந்த உத்தரவை கொடுக்கிறதுக்கு முன்னாடி பண்டிதர் ராமகிருஷ்ணர் கண்ணுல விஜயநகரத்து மேல இருக்கிற அக்கறைய பாக்க முடியலையா மகாராஜா இதையும் மறந்துட்டாரு பண்டித் ராமகிருஷ்ணர் அம்மனுடைய எவ்வளவு பெரிய பக்தர் அப்படிங்கிறதையும் அத கூட மகாராஜா ஞாபகம் வச்சுக்கலையே ஐயோ பண்டிட் ராமகிருஷ்ணா எல்லாம் முடிஞ்சு போச்சுமா எல்லாம் முடிஞ்சிருச்சு குருஜி நீங்க இங்க இருக்கீங்களா நான் உங்களை தான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன் வாங்க கோத்வால் நீங்க பண்டித் ராமகிருஷ்ணருக்கு கிடைச்சிருக்கிற தண்டனையை பத்தி தானே சொல்ல வந்திருக்கீங்க இல்ல அப்ப அவரை தூக்குல ஏத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களா அட இல்ல அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டிட்டு போவாங்களா

எடுங்க எடுங்க அம்மா கட்டி எடுங்க ஆமாமா ஏதாவது ஒரு நல்ல எலும்பா உடைச்சு கொடுங்க அதுக்கு நான் என் மணியை கட்டிக்கிறேன் ஒரு எலும்பு என்ன எல்லா எலும்பையும் உடைச்சு தரேன்

என்ன இதெல்லாம் நான் சொல்றேன் நெருத்து ராஜ துரோகியே பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு நான் தூக்கு தண்டனை ஐயோ லாமா இவ்வளவு நடந்திருக்கா சரி என்ன ஆக்ரால இருந்து ஒற்றம் ஒருத்தன் ரகசியமா விஜயநகர் வந்திருக்கான் எந்த எண்ணத்துல வந்திருக்கான்னு தெரியல

உன்ன மகாராஜா என்னமோ தூக்குல போடல அண்ணா நீ சுயமா உன்னோட புத்திய தூக்குல போட்ட மாதிரி பேசிட்டு இருக்க ஆக்ராவுக்கு போறத பத்தி பேசுற அப்படி எங்கயாவது போனா எடுத்துக்கோங்க எதை எடுக்கணும் அந்த பைய எடுத்துட்டு சந்தைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க ஆ சரி சரி நான் போல ஒரு விளையாட்டு விளையாடுவோமா இப்பதான் ஆக்ராவுக்கு போறத பத்தி பேசுனீங்க உடனே விளையாடுன்றீங்க ஆமாமா என்ன விளையாட்டுனா நான் கேள்விக்கு எப்ப நீங்க பதில் சொல்லணும் நான் உங்களுக்கு ரெண்டு பதில் கொடுப்பேன் அதுல நீங்க எது சரியோ அதை சொல்லணும் நான் சொல்ற இந்த பதில்கள்ல நீங்க சரியான ஒரு பதில தேர்ந்தெடுக்கணும் அதுவும் வெறும் மூணு நொடிகள்ல அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யற ஆரம்பிக்கலாமா சரி சொல்லுங்க அம்மாவா பையனா அம்மா காதலா பணமா காதல் மனசா மூளையா மனசு மரியாதையா ஆடம்பரமா மரியாதை நேர்மையா ஏமாத்துறதா நேர்மை தேசப்பற்றா சுய பாதுகாப்பா தேசப்பற்று ஆ இதத்தான் நான் அவங்க வாயால கேட்கணும்னு நினைச்சம்மா நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது நீங்க என்ன வளர்த்த விதம் சரியா இருக்கும் போது நான் எடுக்கிற முடிவு எப்படிமா தப்பா இருக்கும் போற முடிவு சுல்தான் பாபரை சந்திக்கிற முடிவு ஆனால் ஆமா இப்ப தான போக மாட்டேன்

அதோட அம்மாவும் அதை தானே சொன்னாங்க நான் இந்த அம்மாவோட பையன் அம்மா நீங்க எப்படிப்பட்ட அம்மா உங்க சொந்த பையனை ஆபத்தை தெரிஞ்சு அனுப்புகிறீங்க போக போய் ஆர்த்தி தட்டை எடுத்துகிட்டு வா அம்மா ராமாவை போக விடு அவன் நேர்மையான பாதையில் போக பார்க்குறான் அவன் உண்மையை சொல்றான் அவன் எப்பவுமே வாழ்க்கையே விஜய் நகரமான வரப்ப விஜய் நகரத்தை தான் தேர்ந்தெடுப்பான் அதுலதான் அவனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் விஜயநகரத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அந்த ஆபத்து மட்டும் வந்துச்சு அப்போ மொத்தம் எல்லாம் முடிஞ்சிடும் அதனால அவனை அவனோட வேலையை பார்க்க விடு என்ன சாரதா என்ன பத்தி எதுவும் யோசிக்காத எனக்கு எதுவும் ஆகாது அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குல்ல அந்த அம்மாவோடதும் இருக்கு மகா காளியோட அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் என் கூடவே இருக்கும் நான் பத்திரமா இருப்பேன் போ நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை நான் துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்புறம் நான் போய் உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடுகளை பார்க்கறேன் அப்புறம் நான் போய் குதிரை எங்க இருந்தாவது கூட்டு வரேன் அம்மா மகா காளி எனக்கு இப்படி ஒரு குடும்பத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் ஷெஹன்ஷா பாபர் பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களை சந்திக்க வந்துக்கிட்டே இருக்கான் என்னோட உணவுல கல்லா என கல்லு மண்ணும் பிடிக்கும் தட்டல இல்ல மைதானத்துல எதிரி அடிச்சு தோக்கடிக்கிறதுக்காக சாப்பிடறதுக்காக இல்ல யார் அந்த சமையல்கார அவனை அந்த சமையல்காரன் வேற யாரும் இல்ல நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி துருக்கில இருந்து கூட்டிட்டு வந்தவர் நான் கண்டுபிடிக்கிறேன் ஒருவேளை அவரோட சிசியன் யாராவது சமைச்சு கொடுத்திருப்பாங்க தப்பு நடந்திருக்கலாம் அப்படியா கழுவு! நீங்க சொல்றது உண்மைதான் சிஷ்யனாலதான் தப்பு நடந்திருக்கோம் நீங்க சொன்னது உண்மைதான் ஜலாம் நீங்க இந்த இருக்கையில் அமருங்க உட்காருங்க முதல்ல ஜனாப்காக ஒரு தட்டு நிறைய கல்ல போட்டு கொண்டு வாங்க சீக்கிரமா கல்ல கொண்டு வாங்க